Hello everyone, welcome to my channel. உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில் வைணவ ஆச்சாரியருடைய மரபுல வரக்கூடிய, அதுவும் குறிப்பாக தென்கலையை சார்ந்த திருவாய்மொழி பிள்ளை குறித்த பதிவை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவை முழுமையாக பார்க்கலாம். திருவாய்மொழி பிள்ளை பிறந்த ஊர் குந்தி நகர்னு சொல்லக்கூடிய கொந்தகை அப்படின்ற ஊரை சார்ந்தவர் தான் அந்த திருவாய்மொழி பிள்ளை. இவருடைய இயற்பெயர் வந்து திருமலை ஆழ்வார். இவருக்கு வந்து திருமலை ஆழ்வார் அப்படின்றது தான் இவருடைய உண்மையான பெயர். ஆசிரியர், திருவாய்மொழி பிள்ளையினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா, பிள்ளை உலக ஆசிரியர் தான் திருவாய்மொழி பிள்ளையினுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. திருவாய்மொழி பிள்ளைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருமலை ஆழ்வான், ஸ்ரீ சைலேசர், சடகோபதாசர், காடுவெட்டி ஐயன், ஒரு 4 பெயர்கள் வந்து திருவாய்மொழி பிள்ளைக்கு சொல்லக்கூடிய வேறு பெயர்களாக நம்மளால் பார்க்க முடியுது. சீடர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 3 பெயர்கள் வராங்க. மணவாள மாமுனிகள், சடகோப சீயர், எம்பெருமானார் சீயர், இப்படி ஒரு 3 சீடர்கள் இருக்காங்க. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பெரியாழ்வார் திருமொழி சுவாப தேசம் அப்படின்றதான் இவர் இயற்றிய நூல். பெரியாழ்வார் திருமொழி சுவாப தேசம் அப்படின்ற நூலை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. இவருக்கான பெயர் காரணம்னு பார்க்குறப்போ இவருக்கு ஆழ்வார் மீதும் ஆழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மீதும் இருந்த அந்த பற்றினுடைய காரணமா திருவாய்மொழியை வந்து பரப்புறாரு. அப்படி பரப்புறக்கூடிய அந்த தன்மையினாலும் இவருக்கு வந்து திருவாய்மொழி பிள்ளை அப்படின்ற அந்த பெயர் வந்து இவருக்கு வருது. இவருடைய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ்ல மிக சிறந்த பண்டிதராகவும், அது மட்டும் இல்லாமல் மிக சிறந்த நிர்வாகியாகவும் இவர் இருந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பிரதாயத்திலிருந்து விலகி மதுரை பேரரசனுடைய ராஜாவினுடைய அந்த சிறு குழந்தையை விட்டு இறந்து போனதுனால அந்த பேரரசனுடைய தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்று அந்த வேலையை பார்த்துருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சம்பிரதாயத்திலிருந்து விலகிறாரு. விலகி மதுரையில் இருக்கக்கூடிய ராஜாவினுடைய அந்த சிறு குழந்தையை விட்டு என்னது அந்த குழந்தை இறந்து போனதுனால அந்த பேரரசினுடைய தலைமை ஆலோசகராக அந்த பொறுப்புல இவருக்கு வந்து வாய்ப்பு தராங்க. அதை இவர் பயன்படுத்திக்கிறாரு. ஆழ்வார் திருநகர்ல நம்மாழ்வாரை வந்து பிரதிஷ்டை செய்து சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற ஒரு ஊரை வந்து உண்டாக்கி உடையவருக்கும் வந்து ஒரு கோயிலை வந்து அங்கே கட்டி வழிபாடு வந்து நடத்தியிருக்கிறாரு. இந்த தகவலோடு திருவாய் மொழி பிள்ளை குறித்த பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். நன்றி.